Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெற உதவக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய மந்திரம் ஒன்று இருக்கு. அந்த மந்திரத்தை பார்க்க போறோம். பைரவருடைய வழிபாடுகள் எப்படி பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் உங்களோட வந்து நிறைய வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். பைரவா அப்படின்ற பிளேலிஸ்டையும் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க நீங்க வந்து அதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. ஒரு மனிதனாக பிறந்தா அவங்களுக்கு பல கஷ்டங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சிலருங்களுக்கு மன கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருங்களுக்கு பண கஷ்டம் இருந்து அவங்கள வந்து துன்பப்படுத்தும். இந்த மாதிரி எந்த வகையான துன்பங்களாக இருந்தாலும் இந்த பைரவரை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது ஸ்வர் ஸ்வர்ணத்துக்கு செல்வங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயாரும் இந்த குபேரரும் வந்து ஆஹ் அஷ்டமி திதியில தான் இந்த பைரவர் சொர்ணாகர்ஷ்ண பைரவரிடமிருந்து பொன் பொருட்களை வந்து வாங்கிட்டு வந்து நம்மள மாதிரியான பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதற்கான வீடியோவையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், அடுத்தது ஐஸ்வரேஸ்வரர், இவங்களுடைய வழிபாடுகள் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு எவ்வளவுதான் வந்து தரித்திர நிலை இருக்கு அப்படின்னாலும் சரி, செல்வ நிலை உயரத்துக்கான படிப்படியான முன்னேற்றத்தை உங்க கண் முன்னாடியாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மந்திரமாக இந்த பைரவருடைய வழிபாடும் இந்த குறிப்பிட்ட மந்திரமும் திகழும். வாங்க இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயகாய ஸ்வர்ணாகர்ஷ்ண தேவியாய சர்வதாரித்ரிய நிவாரணாய ஓம் ஹ்ரீம் ஸ்வாக அப்படின்ற மந்திரம். ஏற்கனவே நிறைய மந்திரத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மந்திரம் வந்து சொல்ல முடியுதோ, சுலபமாக இருக்கோ அதை நீங்க சொல்லி வழிபாடு பண்ணலாம். சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய மந்திரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு செல்வ நிலை உயர்றதுக்கும் பகைவர்களை வந்து துவம்சம் பண்ணக்கூடிய வழியிலையும் வந்து இருக்கும். ஏன்னா கால பைரவர் அப்படின்னாலே காலத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர். அதனால எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு மீட்டு கொடுக்கக்கூடிய மருந்தாக இந்த பைரவருடைய வழிபாடுகள் இருக்கும். நீங்க எந்த ஒரு மந்திரம் நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதை தினமும் வந்து நூத்தி எட்டு முறை சொல்றது, நூத்தி எட்டு முறை ஜபிச்சு இந்த இறைவனை போற்றும் பொழுது பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், தீராத கடன் பிரச்சனையில மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறவங்களுக்கும் இந்த மந்திரம் வந்து பலன் கொடுக்கும். அதே மாதிரி எல்லா விதமான சம்பத்துங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு செல்வ நிலை உயர்வோட நீங்க நல்ல சீரும் சிறப்போட வாழ முடியும் அப்படின்றது தான் இந்த மந்திரத்திற்குரிய அர்த்தமாக திகழுது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.